கண் சிமிட்டி காதல் மணி அடித்தாய். பெண் என்ற பெயர் கொண்டு பொன்னை வென்றாய். மண் விளைந்த தெய்வப் பயிராய் வளர்ந்தாய். மண் விளைந்த தெய்வப் பயிராய் வளர்ந்தாய். விண் வியந்த பெண் இவளே என்ற பெயர் எடுத்தாய். விண் வியந்த பெண் இவளே என்ற பெயர் எடுத்தாய். அதிகாலை வானத்து அல்லி முகமாய் அவதரித்தாய். மயக்கிடும் மாலை நேரத்து சோலை நிலவானாய். அலைகளின் வரிசையிலே காதல் முரசடித்த காதலியே. நான் ஏன் பிறந்தேன் என்று உன்னை கேட்டேன். நீ பிறந்த காரணத்தை பூர்த்தி செய்ய பிறந்தேன் என்றாய். கொலுவிருக்கும் கன்னியே நீயே என்னை வலுவாக்கினாய். புத்தகமாய் நெஞ்சில் புகுந்த நீ பூமணக்கும் பூவையே. வெள்ளி மணியை நான் அடித்த நேரம் துள்ளி வந்த காதல் தெய்வமே.